Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, நம்ம மலையை பாருங்க. நம்ம தோட்டத்துக்கு மேலே இருக்கிற குட்டி மலை. அந்த மலைக்கு கீழே தான் நம்மளுடைய தோட்டம் இருக்குது. இப்போ நம்ம போயிட்டு மலையில் pirandai பறிக்க போகிறோம். பிரண்டையோட நன்மைகளை பற்றி பார்த்துட்டு அந்த பிரண்டையை வச்சு நம்ம எந்த மாதிரி ஒரு தொக்கு செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். வாங்க போயிட்டு நம்ம பிரண்டையை பறிச்சுட்டு வருவோம். இப்போ பாருங்கள், நம்ம மலையோட அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், அந்த மேலே வந்து வேப்ப மரத்தில் அந்த pirandai வந்து படர்ந்து கிடக்குதுங்க. பாருங்கள், மேலே இருக்குது, தெரியுதா? இருக்கு பாருங்க. நம்ம இப்போ இந்த பிரண்டைகளை பறிச்சுக்கலாம். பாருங்க, நம்ம பிரண்டைகளை பறிச்சிட்டோம். pirandai பாருங்க, இலையோடு இருக்குது பாருங்க, இந்த மாதிரி. வாங்க இப்போ போயிட்டு பிரண்டையை நம்ம க்ளீன் பண்ணலாம். அப்புறம் பாருங்க, இந்த pirandai எப்படி இந்த குச்சியிலெல்லாம் படர்ந்து ஃபுல்லாக அந்த வேலி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா pirandai ரொம்ப இருக்குங்க, அதிகமாக படர்ந்துருக்கு. மலைக்கு அதுக்கும் நல்லா வளர்ந்து பாருங்க, இதே மாதிரி நிறைய இருக்குது. நானே பார்க்கவே இல்லை, எனக்கு தான் வந்து பார்க்குறேன். பட பார்ப்போம். நாளைக்கு பாருங்க, இப்போ பிரண்டையை நம்ம எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டு அலசிட்டு நான் அதை உணர வச்சுட்டு தண்ணியெல்லாம் திருப்பி வந்து இதை கொஞ்சம் கட் பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பிரண்டையை வந்து நம்ம இந்த 4 கார்னர்களையும் அப்படியே இப்படி சீவி அதை எடுத்துட்டு அதை அப்படியே குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், pirandai வந்து நம்ம மனிதனுடைய எலும்புகளுடைய ஜாயிண்டோட அமைப்பு மாதிரியே இருக்கும். பாருங்கள், இப்படி குட்டி குட்டியாக இருக்குது. இது வந்து நம்ம எலும்புகளோட ஜாயின் மாதிரி இருக்கும். அதனால தான் அந்த pirandai வந்து நம்ம எலும்புகளுக்குள்ளே இருக்கிற அந்த மஜ்ஜைகளில் போயிட்டு அந்த எலும்புகளோட தேய்மானத்தை தடுத்து எலும்புகளுடைய முறிவையும் தடுத்து அந்த எலும்புகளுக்கு வலுவூட்டக்கூடிய ஒரு சத்து வந்து இந்த பிரண்டையில் இருக்கிறதுனால தான் முன்னோர்கள் வந்து இந்த பிரண்டையை வந்து விரும்பி சாப்பிட்ருக்காங்க.
காலப்போக்கில் இப்போ மறந்து போயிட்டோம். ஆனால் இப்போ மறுபடியும் நம்ம எல்லாருமே பாருங்கள், முன்னோர்கள் சாப்பிட்ட மூலிகை உணவுகளையே நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம இந்த பிரண்டையை வந்து க்ளீன் பண்ணிக்கிடுவோம். க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே இருக்கிற நார்களை எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி நாலு கார்னர்களையும் நம்ம இப்படி எடுத்து இந்த நார்களை அப்படியே எடுத்துடலாம். இது கொஞ்சம் பிஞ்சு பிரண்டையாக தான் இருக்குது. எண்ணெய் கூட லைட்டாக நீங்கள் கையில் தடவிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இது லைட்டாக நமைச்சல் ஊட்டுற ஒரு தாவரம். அதனால் வந்து நீங்கள் லைட்டாக எண்ணெய், தேங்காய் எண்ணெய் கூட கையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை க்ளீன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம எல்லா பிரண்டைகளையுமே நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். வாங்க போயிட்டு நம்ம அடுப்பை வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், நம்ம அடுப்பை வச்சுக்கிட்டோம். இப்போ கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் காயட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாய் காஞ்சிச்சுங்க, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நல்லெண்ணெய் தான் இதுக்கு வந்து நம்ம அந்த பிரண்டை தொக்குக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். அப்புறம் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வத்தலை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், வத்தல் இந்த மாதிரி செவந்த உடனே நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பெரிய வெங்காயமும் ஒரு 2 பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 100 வெங்காயம் ரெண்டையும் போட்டு வதக்கிக்கலாம். கூடவே நம்ம இந்த பூண்டையும் 100 பூண்டு உரித்து வச்சுருக்கோம், அதையும் போட்டு வதக்கிக்குவோம். பூண்டு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு 100 பூண்டு இப்படி நிறையா பூண்டு சேர்க்கும்போது வாய்வு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த பிரண்டையோடு நம்ம தொக்கு செஞ்சு சாப்பிடும்போது அந்த வாய்வு பிரச்சனை, செரிமான பிரச்சனை, வயிறு புண்ணு எல்லாமே வந்து சீக்கிரமாக ஆறிடும். இந்த பிரண்டையில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயமும் இந்த பூண்டும் பகுதி வதங்கியிருக்குங்க. அதுக்கு வதங்கிட்டு இருக்கும்போதே இந்த பிரண்டையை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். பிரண்டை வந்து எப்பயுமே வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அலசிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு நம்ம அலசவே வேண்டாம். ஏன்னா அது வந்து ரொம்ப ஒரு அரிக்கிற மாதிரி இருக்கும் கையில் எல்லாத்துலேயுமே. அதனால் வந்து அந்த முன்னாடி நம்ம அலசி அதை உணர வச்சு காய வச்சுட்டு ரெண்டாவது கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண பிறகு திருப்பி அலச வேண்டாம். அப்படின்னா அந்த தொக்கு செய்யும்போது ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா இருக்கும். நம்மளுக்கு கையிலையும் அந்த அரிப்புத்தன்மை வந்து இருக்காது.
பாருங்க, நம்ம மலையில் இந்த மாதிரி பறிச்சுட்டு வந்த பிரண்டையில் வந்து மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக இருக்குங்க. அந்த பிரண்டையில் செரிமான பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ணி இது வந்து வயிற்றில் இருக்கிற புண்ணையும் ஆத்திரும். கொஞ்சம் மஞ்சத்தூள் உள்ளே சேர்த்துக்குவோம். அப்புறம் இஞ்சி பாருங்கள், இந்த அளவு இஞ்சி வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்து வதக்கிக்கலாம். வயிற்றில் இருக்கிற புண்ணை வந்து ஆற்றக்கூடியது இந்த pirandai வந்து. கை கால் வலி, முதுகு வலி அதை மட்டும் இது சரி பண்ணாதுங்க. இது வந்து வயிற்றில் இருக்கிற கிருமிகளை அழிக்கக்கூடியது. அப்புறம் சாப்பாடுனால சாப்பாடு வந்து செரிமானம் ஆகாமல் வெளியில் சாப்பிடுவாங்கள்ல ஹோட்டலில், அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டு அந்த சாப்பாடு சாப்பிட்றதுனால வர்ற அந்த அல்சரு, வயிற்று புண்ணு, அப்புறம் வந்து சாப்பிடாம இருந்து ஆசிட் சுரந்து அதனால் வர்ற வயிற்று புண்ணு எதுவாக இருந்தாலும் இந்த pirandai வந்து சரி பண்ணிடும். நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இந்த பிரண்டையில் இருக்குது. பசி இல்லாமல் இருக்கிறவங்க இந்த pirandai தொக்கை வச்சு சாப்பிட்டாங்கன்னா பசி வந்து நல்லா எடுக்கும். இது வந்து குழந்தை சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு ஊட்டும்போது அவங்களுக்கு கை கால் வந்து கால்சியம் சத்து அதிகமாக அந்த கை கால்களில் வந்து அந்த சத்துக்கள் போய் அவங்க எலும்புகள் வந்து கீழே விழுந்தா கூட உடையாமல் நம்ம ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இந்த பிரண்டையில் வந்து அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குங்க. கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த பிரண்டையை சாப்பிடும்போது பிறக்க போகிற குழந்தை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஆரோக்கியமாக பிறக்கும். அந்த குழந்தைக்கு வந்து வளர வளர பல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக முளைக்குங்க. இந்த பிரண்டையில் அவ்வளோ கால்சியம் சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்குது. இந்த பிரண்டைக்கு வந்து இன்னொரு பேரே வச்சுருக்காங்க, அரக்கன், அரக்கனுடைய எலும்புகள் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பிரண்டையை வந்து ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரக்கன் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருப்பான்ல, அது அதனால் இந்த பிரண்டையை வந்து அரக்கனுடைய எலும்புகள் அப்படின்னு சொல்லி அதுக்கு நிகராக வந்து இந்த பிரண்டையை வந்து சொல்லி வர்ணிச்சிருக்காங்க. அதனால் அந்த பிரண்டையை வந்து எல்லாரும் நாளையில் சாப்பிட்டு ஒரு கால்சியம் சத்து அதிகமாக இருக்குங்க எல்லாத்துக்கும். இப்போ பாருங்கள், தேவையான அளவு நம்ம உப்பு உள்ளே சேர்த்து வதக்கிக்குவோம். உப்பு போட்டு வதக்கணும்னா கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா வதங்கும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றி வதக்கிக்கோங்க, அடியில் பிடிக்க விடாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்ம வதக்கி முடிச்சிட்டோம். இந்த அளவு வதக்குனா போதும். நம்ம திருப்பி வந்து இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு உரல்ல போட்டு ஆட்டிட்டு பாருங்கள், இந்த அளவு வெந்தால் போதும். அதுக்கப்புறம் உரல்ல போட்டு ஆட்டி முடிச்சுட்டு திருப்பி வந்து நம்ம தாளிக்கத்தான் போகிறோம். தாளித்து புளி தண்ணியெல்லாம் ஊற்றி இன்னும் வந்து இதில் கொஞ்சம் வேலை இருக்குங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும் தொக்கு. வாங்க இப்போ ஆட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணலான்னு பார்ப்போம். வாங்க இப்போ நம்ம ஆட்டிக்கலாம். அந்த பிரண்டையை போட்டு ஆட்டிக்குவோம்.
உரல்ல ஆட்டி சாப்பிட்றதே டேஸ்ட் வேறு லெவலுங்க, அருமையாக இருக்கும். நீங்கள் வீட்டில் குட்டி உரல் கூட வாங்கி வச்சுக்கோங்க. இப்போல்லாம் உரல் அதிகமாக விற்கிறாங்க. குட்டி உரல் வாங்கி வச்சு உரல் ஆட்டினீங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போகாது. வயசானவங்களுக்கு இந்த மாதிரி தொக்கை கொடுக்கும்போது அவங்களுக்கு மாடிப்படியில் ஏறி இறங்கும்போது கஷ்டமாக இருக்கிறது, மொழி வலி, முதுகு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகளே வராதுங்க. 2 நாள் சாப்பிட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து மொழி வலியே இருக்காது. அந்தளவுக்கு இது பெனிஃபிட்டான ஒரு கால்சியம் சத்து அதிகமாக நிறைஞ்ச ஒரு பொருள் அப்படின்னா இது பிரண்டை தான் சொல்லுவாங்க. அதனால தான் சொல்லியிருக்காங்க அரக்கனின் முதுகெலும்பு அப்படின்னு. குழந்தைங்களுக்கு இதை கொடுக்கும்போது குழந்தைங்கள்லாம், பெண் குழந்தைங்கள்லாம் அதிகமாக அதை சாப்பிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்த பிறகு பெண்களுக்கு வந்து முதுகு வலிக்கும். அந்த மாதிரி முதுகு வலியே வராதுங்க இந்த பிரண்டையை சாப்பிடும்போது. அதனால தான் வந்து இந்த பிரண்டை வந்து கிராமத்துலலாம் அதிகமாக சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், இப்போல்லாம் சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி கால் கை வந்து கொரக்க பிடிச்சி இழுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கால் நரம்புகள் வந்து இழுக்கும். அந்த மாதிரி இழுத்துட்டே இருக்கும்போது வயசாக ஆக காலுடைய விரல்கள்லாம் வந்து அப்படியே நான் வந்து வளைஞ்சு போயிடும். அந்த மாதிரி போகிறவங்க வந்து இந்த கால்சியம் சத்து குறைபாடுனால வர்றது தான். இந்த பிரண்டையை நம்ம சாப்பிடும்போது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரவே வராது. அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாயிருங்க. இந்த தொக்கை செஞ்சு நீங்கள் ஒரு மாதம் வச்சுக்கலாம். டெய்லி செய்ய தேவையில்லை, ஏன்னா இதுக்கு வேலை வந்து அதிகமான கொஞ்சம் வேலை இருக்கும். அதனால் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாளோ இல்லை மாதத்தில் ஒரு நாளோ இதை செஞ்சு வீட்டில் வச்சுக்கோங்க, கெட்டு போகாது. அப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. பாருங்க, ஆட்டி முடிச்சிட்டோம். இப்போ தோண்டிக்கலாம். பார்க்கும்போதே அப்படியே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், கலர்ஃபுல்லாக அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குங்க. அட்டகாசமாக இருக்குது. தாளிச்சிட்டு அப்படியே சாப்பிடுவோம். டீ எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு தாளிச்சுக்கலாம் நம்ம. இப்பயும் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் தாளிக்கிறதுக்கும். நான் வந்து இதயம் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம கருவேப்பிலையை உள்ள சேர்த்துக்கலாம். மாதிரி நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம ஆட்டி வச்ச இந்த பிரண்டையோட தொக்கை உள்ளே சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், நம்ம pirandai வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்ததுனால பெரிய எலுமிச்சம்பழம் இருக்கும்ல, அந்த அளவு புளியை வந்து நம்ம நல்லா கொஞ்சம் கொல கொலப்பாக கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளித்தண்ணியோட சாறை வந்து உள்ளே சேர்த்து நல்லா கொதித்து இந்த தண்ணியெலாம் வற்றி அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம்.
பாருங்க, இது வந்து பனை வெல்லம். இந்த பனை வெல்லத்தை நம்ம தொக்கு வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த பனை வெல்லத்தை இதில் பகுதியை வந்து தட்டி அதை போடுவோம். உள்ளே போட்டு வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், அந்த பனை வெல்லம் வந்து அருமையாக இருக்குங்க. குழந்தை பெற்ற பெண்களுக்கு கொடுக்குற அந்த வெல்லம். இதை நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம சாப்பாடில் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த எண்ணெய் வந்து அந்த வதக்கின எண்ணெய் வந்து லைட்டாக பாருங்கள், அந்த பிரிஞ்சு அப்படியே வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி டயத்தில் நம்ம இந்த வெல்லத்தை வந்து உள்ளே சேர்த்துக்குவோம். இந்த பிரண்டைக்கு இந்த வெல்லம் போட்டால் டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பாருங்கள், ஒரு அருமையான சுவையில் ஒரு மருத்துவ குணமிக்க pirandai thokku ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கிக்கலாம். இறக்கிட்டு சாப்பிட்டுக்குவோம். பாருங்கள், நம்ம இப்போ இலையை அறுத்துக்குவோம். இலையை அறுத்தாச்சு, வாங்க போவோம், போய் சாப்பிடுவோம். பாருங்கள், சாப்பாடு வச்சு pirandai thokku ஊற்றி வச்சுருக்கோம். நம்ம சாப்பிட்லாம். இதில் சப்பாத்தி, தோசை, இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. அருமையாக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குது, வேறு லெவலில் வந்திருக்கு. நான் வீட்டில் செய்கிறப்ப கூட இந்த மாதிரி டேஸ்ட் வரல, இன்றைக்கி செய்கிறப்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. Tata, bye bye.